இன்னைக்கான cinema updates. Actor Yogi Babu அவர் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஜெயிலர் டூவில் இருக்கேன் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நெல்சன் திலீப் குமார் ஜெயிலர் டூ அப்படின்ற ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. அந்த ப்ராஜெக்டோட டைட்டில் கூட ஹுக்கும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருந்தது. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் யோகி பாபுவும் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக ஜெயிலர் டூ இருக்குது, அதுக்கான ப்ராசஸ்லாம் இப்போ போயிட்டுருக்கு, அந்த படத்துலையும் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுலேருந்தே நமக்கு தெரியுது கண்டிப்பாக யோகி பாபு அந்த படத்தில் இருக்க போகிறான்னு சொல்லிட்டு. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாருடைய டைரக்ஷன் நடிக்க போகிறாங்க அப்படின்னா, மாரி செல்வராஜோடைய டைரக்ஷனில் செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோஸ் தான் இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டராக சனா தான் இருக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் கார்த்திக் சுப்ராஜோடைய ப்ராஜெக்ட் பண்ண போகிறார் அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், விஷ்ணு விஷால் அவர் ஏற்கனவே ஒரு சூப்பரான படத்தை கொடுத்தாரு ராட்சசன்னு. அந்த படத்துடைய டைரக்டர் ராம்குமார் சேர்ந்து இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடர்ந்து கொடைக்கானலில் நிறைய நாள் போயிட்டு இருந்தது. இப்போ அந்த படத்தோடைய கடைசி ஷெடியூல் ஆஃப் ஷூட்டிங் வந்துட்டாங்க. அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோயினா மமிதா பைஜு தான் நடிக்கிறாங்க. ரீசெண்ட் டைம்ஸில் பிரேமலு அப்படின்ற படத்தில் பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க தான் இந்த படத்தோடைய லீடாக நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோடைய ரிலீஸை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக தங்கலான் இந்த படத்தோடைய ரிலீஸை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய run time two hours thirty six minutes அப்படின்ற மாதிரி கிடச்சிருக்கு. அது அடுத்தபடியான அப்டேட், சிலம்பரசன் அவருடைய அடுத்த படம் தக் லைஃபுக்கு அப்புறமா ஒரு மலையாள டேரக்டர் கூட தான் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். டூ தௌசண்ட் எயிட்டீன்ற ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்து ஜூடோ ஆண்டனி ஜோசப் கூட தான் அடுத்து சிலம்பரசன் ஒரு படம் பண்ண போறாரு. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை ஏஜிஎஸ் தான் பண்ண போறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லேருந்து ஒன் எயிட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரை மலையாள ஆக்டர் மோகன்லாலும் நடிக்க போறாரு அப்படின்றதையும் நான் சொல்லியிருந்தேன். அண்ட் கூடுதலான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தேசிங்கு பெரியசாமியோட ப்ராஜெக்ட்டுக்கு சிலம்பரசன் போக போறாரு. அதுதான் சிலம்பரசனுடைய ஐம்பதாவது ப்ராஜெக்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அந்த ப்ராஜெக்டை சிலம்பரசனே ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான்லையும் இருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஊட்டியில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ரீசெண்டாக என்ன ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பயங்கரமான டான்ஸ் நம்பர் சாங்கை ஷூட் பண்ணியிருக்காங்களாம். பூஜா ஹெக்டே ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. சூர்யா அவர்களுடைய டான்ஸும் பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விடாமுயற்சி கண்டிப்பாக இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போயே இந்த படத்துக்கான டிஐ அண்ட் கலர் கிரேடிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அண்டு ஹைதராபாத்லையும் இந்த படத்தோடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த சண்டேக்குள்ளே ஒரு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரியான டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தக் லைஃப் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை பற்றி நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். முக்கியமாக இதில் ஆக்ட்ரஸ் அபிராமி நடிக்கிறாங்கன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் நாசரும் இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படின்றத அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. கண்டிப்பாக தக் லைஃப் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ண போகுதுன்றதில் சந்தேகமே இல்லை. அண்ட் டேரக்டர் சுந்தர் சி அவருடைய அடுத்த ப்ராஜெக்ட் அரண்மனை ஃபைவ். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் ப்ராஜெக்ட் சங்கமித்ரான்னு, அந்த ப்ராஜெக்ட் தான் பண்ண போகிறாராம். அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க ஒரு காமெடி படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். அந்த படத்தில் வடிவேலு தான் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். ஏற்கனவே சுந்தர் சி அரண்மனை பார்ட் ஃபைவ்ல வடிவேலு கூட தான் சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் அடுத்தபடியான அப்டேட், யாஷ் அவருடைய அடுத்த திரைப்படம் டாக்ஸிக். இந்த படத்துடைய ஷூட்டிங் பெங்களூரில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. ஏற்கனவே இந்த ஷூட்டிங்கில் நடிக்கிறதுக்காக நயன்தாராவும் போயிருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது.